ஒரு பெண் தன் கணவருக்கு ஆப்ரேஷன் என்று சொல்லிவிட்டார்கள் என்று ஆப்ரேஷன் என்று சொன்னதுக்கே அழுது கொண்டே இருந்தாள். அந்த ஆப்ரேஷன் அவள் செய்வதற்கே தயாராக இல்லை. அவளை எல்லோரும் சமாதானப்படுத்துகிறார்கள். உங்கள் கணவருக்கு ஆப்ரேஷன் பண்ணாதானே உயிர் பிழைப்பார், வேறு வழி இல்லை என்று சொன்னாலும் அவள் அதை தாங்க முடியாமல் அழுது கொண்டே இருந்தாள். அவள் திரும்ப திரும்ப அழுது கொண்டே இருந்ததனால் நான் உடனே சொன்னேன், உனக்கு கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கா? அப்படி என்றால் உனக்கான உயிர் என்று அவர் இருந்தால் அவர் திரும்ப உனக்காக கிடைப்பார் என்றேன். உடனே அந்த பெண் அழுகையெல்லாம் நிறுத்திவிட்டு ஆப்ரேஷனுக்கு ரெடியானாள். அந்த ஆஸ்பத்திரியில் எல்லோரும் என்னை பார்த்து வியந்தார்கள். இவ்வளோ நேரம் நாங்கள் சொல்வதை அந்த பொண் கேட்கவே இல்லை, உன் பேச்சை மட்டும் கேட்டுவிட்டாளே என்று வியந்தார்கள். ஆப்ரேஷன் முடிந்த பிறகு அவர் கணவரிடம் என்னை காட்டி சந்தோஷமாக சிரித்தாள். அவர்கள் சொன்னதனால் நான் ஒப்புக்கொண்டேன் என்று. அவர் உடனே என்னை பார்த்து வணக்கம் சொன்னார். எனக்குள் ஒரு மகிழ்ச்சி வந்தது பாருங்க. அந்த மகிழ்ச்சி சொல்லவே முடியாது. நல்லது மட்டுமே செய்து பாருங்க, அதில் தானுங்க கெத்து. அவர்கள் அம்மா இருந்தும் உறவினர்கள் இருந்தும் அவர்கள் கெஞ்சுகிறார்கள், பாப்பா ஆப்ரேஷன் பண்ணி ஆக வேண்டும் என்று. அவர்கள் பேச்சை கேட்காமல் என் பேச்சை கேட்ட உடனே அந்த பெண் ஆப்ரேஷனுக்கு ரெடியானதை நினைத்து எனக்குள் மகிழ்ச்சி. அந்த பெண்ணின் அம்மா, உங்களை என்னால் மறக்கவே முடியாது, என் மகள் ஒப்புக்கொள்ள வைத்ததற்காக நன்றி என்று தெரிவித்தார்கள். அவர் உயிர் பிழைக்க முடியும், பிறகு ஏன் தயங்குகிறாய்? உனக்கான உசுறு என்றால் கட்டாயம் திரும்ப வருவார், கலங்காதே என்றேன். நமக்கு வாழ்க்கையில் யாராவது ஒருத்தர் நம்பிக்கையான வார்த்தை சொல்ல மாட்டார்களா என்று ஏங்கும் எத்தனையோ உள்ளங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
யாரோ ஒருத்தர் என்று நினச்சாலும் அவங்க சொல்கிற வார்த்தையில் உயிர் உண்டு என்று நினச்சிக்கிட்டு செய்கிறாங்க பாரு, அதில் தானுங்க நம்பிக்கை என்ற ஒளி இருக்குது. வாழ்க்கையே ஒருத்தர் மேல் ஒருத்தர் நம்பிக்கையில் தாங்க வாழ்க்கையே நகர்ந்துக்கிட்டு இருக்குது.